இங்க போய் Vijay வந்து தனிப்பட்ட ரீதியில விமர்சனமும் முன்வைக்கிறாங்களா? அவரோட கேரக்டர் இப்படிதான் இருக்கு, அவர் இப்படிதான் இருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் எப்படி சார்? அதெல்லாம் அரசியலுக்கு வந்தா இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும் அப்படின்ற இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கா?
அதாவது ரொம்ப உண்மையை சொல்ல போனால் மற்றவர்கள் விமர்சிக்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து Vijay வந்து ஒரு இழிவான மனிதர்லாம் கிடையாது.
ம்.
மிக மிக பண்பான ஒரு கேரக்டர் தான் Vijay. இந்த சர்டிஃபிகேட்டை நான் கொடுக்கும் போது இதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
ஒரு விஜயினுடைய ரசிகர் விஜய்க்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து இந்த திரைத்துறையில வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கேன், பல நடிகர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்கேன்.
ஏன்னா நீங்க எந்த நடிகரையும் அப்படி பிரைஸ் பண்ண மாட்டீங்க. ம், ம்.
அப்படி பார்க்கும்போது இவர் எப்படி, இவர் எப்படி, இவர் எப்படின்னு பார்க்கும்போது விஜயினுடைய கேரக்டர் வந்து மற்ற ஹீரோக்கள் எல்லாரையும் விட ஒரு படி மேலானது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் கணிக்கிறேன். ஆனால் Vijay பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய முதல் படத்திலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம், ம். ம், ம், ம்.
புரியுதா இல்லையா? எப்பயுமே சினிமாவில் என்ன உள்ள சினிமாக்காரர்களுடைய தேசிய குணம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு தேடும் போது ஒரு மாதிரி இருப்பாங்க, வாய்ப்பு கிடைத்த பிறகு வேற மாதிரி மாறுவாங்க, அந்த வாய்ப்பு கிடைத்த படம் வெற்றி அடைந்த பிறகு வேற மாதிரி மாறுவாங்க.
ஒரு 3 டைமென்ஷனா மாறுவாங்க சார்.
ஆமா, அந்த வெற்றி வந்து தொடர்ந்து வெற்றியாக கிடைக்கும் போது அவர்களுக்கு கொம்பு முளைத்து அவர்கள் காலே வந்து பறக்க ஆரம்பிச்சிடும்.
பறக்கும்.
இதுதான் இங்க இருப்பவர்களுடைய இயல்பு. அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அதுதான் சினிமாவில் பல பேருடைய கேரக்டரா இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கிடையாது. இந்த பாசாங்கு அதெல்லாம் இல்லாத ரொம்ப எளிமையான இயல்பான ஒரு கேரக்டர்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் சொல்றேன், அவர் அரசியலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறதுனாலேயே நீங்கள் அவர் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடைய விஷயமே இல்லை.
ம். ம்.
அதே நேரம் இது போன்ற அந்த தனிப்பட்ட தாக்குதல்களையும் விமர்சனங்களையும் நீங்க அரசியலுக்கு வந்த பிறகு எந்த காலத்திலையும் தவிர்க்கவே முடியாது.
ம்.